கோவையில் வி.ஜி.மருத்துவமனை மற்றும் வி.ஜி.பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரி சார்பாக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. கோவை துடியலூர் விஐ மருத்துவமனை சார்பாக தொடர்ந்து மருத்துவ முகாம்கள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக வி.ஜி.மருத்துவமனை மற்றும் வி.ஜி.பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரி சார்பாக புற்றுநோய் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வாக்கத்தான் நடைபெற்றது. கோவை ரேஸ்கோர்ஸ் ஜிஜி அலுவலகம் முன்பாக துவங்கிய பேரணியை கோவை மாநகர காவல் துணை ஆணையர் சதீஷ் மற்றும் வி.ஜி.மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர்கள் மருத்துவர்கள் வெங்கடேஷ், ஆஷா வெங்கடேஷ், விஷ்ணு, வி.ஜி.பாராமெடிக்கல் கல்லூரி முதல்வர் ருக்மணி, மருத்துவமனையின் மனிதவள மேம்பாட்டு அதிகாரி பிரசாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இதில் பேசிய காவல்துறை துணை ஆணையர் சதீஷ், தற்போது அதிகளவில் ஏற்படும் புற்றுநோய் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அவசியமாக இருப்பதாக கூறிய அவர், புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தால் அதனை எளிதில் குணப்படுத்தலாம் எனவும், இது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் இந்த பேரணி நடைபெறுவதாக குறிப்பிட்டார். பேரணியில் மருத்துவமனை ஊழியர்கள், செவிலியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தியபடி ரேஸ்கோர்ஸ் பகுதியை கடந்து சென்றனர்.
வர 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 கரெக்டாக நீ இன்னும் பார்க்கல. அது வேற பொறுக்கு எடுத்துதானே. இல்லை இல்லை, இன்னும் வாங்க. அவ்வளோதான்.
காலை வணக்கம். இன்னைக்கு நம்மளோட விஜி ஹாஸ்பிட்டல் துடியலூர் ஓட இனிஷியேட்டிவ்ல மார்னிங் நியர்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட colleges, various colleges, paramedical sciences, nursing college, அவங்களோட ஹாஸ்பிட்டல் அண்ட் ஆல் அதர் காலேஜஸோட ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு ஒரு நல்ல அக்கேஷனுக்காக வந்திருக்காங்க. ஸோ அந்த அக்கேஷன் என்னன்னா நம்மளோட கேன்சர் ஓட அவேர்னஸ். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேன்சர் இப்போ when you compare with other diseases, the number of fatalities due to cancer have risen a lot. So கேன்சர்னால Deaths ரொம்ப அதிகமாச்சு. அண்ட் முன்னாடி மாதிரி கேன்சர் வந்து அங்கே இங்கே கிடையாது. இப்போது எல்லாருக்கும் எல்லா ஏஜஸ், ஸோ ஒரு twenty five to nearly old seventy five eighty years வரைக்கும் கேன்சர் இருக்குது. அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, கேன்சர் எவ்வளோ சீக்கிரம் நான் டிடெக்ட் பண்ணோன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ம நல்ல கேர் கொடுக்கலாம் அண்ட் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்து திரும்பி அதே மாதிரி ஹெல்த்தியாக வந்துடலாம். ஸோ இந்த அவேர்னஸ் வந்து இந்த கேன்சரோட ப்ராப்ளம்ஸ் அண்ட் கேன்சரோட awareness and also how the treatment can be successful காக இந்த rally. So I appreciate V G Hospital for taking this wonderful initiative and making this happen. Thank you so much.